கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேரத்தினுடைய அருமையை கருதி மிக சுருக்கமாகவே இன்ஷா அல்லாஹ் ஐந்து நிமிடத்திற்குள்ளாக முடிப்பதற்கு முயற்சி செய்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ரமலானுடைய மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். அல்லாஹுடைய கிருபையால் நாம் கடந்த இரண்டு மாதங்களாக துஆ செய்து பிரார்த்தனை செய்து அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்பட்டு நாம் அடைந்திருக்கக்கூடிய மாதம்தான் இந்த மாதம். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ஷஹ்ர ரமலான். ரஜபுடைய மாசம் வந்தால் நீங்கள் ரஜபில் பரக்கத்தை கேளுங்கள், ஷஅபானில் பரக்கத்தை கேளுங்கள், ரமலானை அடையக்கூடிய நசீபை கேளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள். நாமும் கேட்டோம், நம்மோடு சேர்ந்து இன்னும் நிறைய மக்கள் கேட்டார்கள். ஒரு சிலருக்கு அல்லாஹ் நசீபை வழங்கவில்லை. ரஜபு தொடங்கும் பொழுது நம்மோடு பயணித்த நிறைய நபர்கள் இப்பொழுது நம்மோடு இல்லை. அல்லாஹ் நமக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். ரமலானை அடையக்கூடிய ஒரு மகத்தான ஒரு வாய்ப்பு நமக்கு நமக்கு கிடைத்திருக்கிறது. பொதுவாக அமல்களின் மீது இயற்கையாகவே தேட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதம்தான் இந்த ரமலானுடைய ஒரு மாதமாக இருக்கிறது. இந்த ரமலானில் பொதுவாகவே எல்லா நபர்களும் தொழுகையோடும் இபாதத்தோடும் அதிகம் ஈடுபாட்டோடு இருப்பார்கள். பள்ளிவாசலனுடைய தொடர்போடு இருப்பார்கள். கெட்ட வார்த்தைகளை பேசுவதை தவிர்த்து கொள்ளுவார்கள், சண்டையிடுவதை குறைத்துக் கொள்ளுவார்கள். ஏதாவது ஒழுக்க குறைபாடான செயல்பாடுகளை செய்வதாக இருந்தாலும் கூட நோன்புடைய மாசத்தில் நாம் இப்படி பேசக்கூடாது, நோன்புடைய மாசத்தில் நாம் இப்படி செய்யக்கூடாது என்று இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தக்கூடிய யதார்த்தமான ஒரு பழக்கம் முஃமின்களுக்கு மத்தியில் இருக்கிறது. முதல் நாள் தராவிகள் நாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். முதல் நாள் தராவிகை பார்க்கிற பொழுது கிட்டத்தட்ட ஜும்ஆவினுடைய தொழுகைக்கு ஈடாக நிறைய நபர்கள் பள்ளிவாசல் முழுக்க நிரம்பி இருப்பதை, வியாபித்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஏனைய காலங்களில் இது மாதிரியான ஒரு சூழ்நிலையை பார்க்க முடியாது. நம்முடைய பள்ளிவாசல் மட்டுமல்ல, தமிழகம் முழுக்க, இந்தியா முழுக்க முழுக்க ஏன் ஒட்டுமொத்த உலகம் முழுக்கவே ரமலானுடைய காலத்தை வரவேற்கும் விதமாக முதல் நாளில் பள்ளிவாசல்கள் நிரம்பி வழிவதை நாம் பார்க்கிறோம். நாம் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வரக்கூடிய ஒரே ஒரு சுருக்கமான செய்தி என்னன்னு சொன்னா வேறொன்றும் கிடையாது. இன்றைய நாளில் நாம் எப்படி இறை வணக்கத்தில் ஈடுபாட்டோடு பள்ளிவாசலை நோக்கி வந்திருக்கிறோமோ இந்த அமல் நிரந்தரமாக இருக்க வேண்டும். இந்த அமல் இந்த மாதம் மட்டுமல்ல, நோன்புடைய காலம் மட்டுமல்ல, வருடம் முழுக்கவே இது மாதிரியான அமல்களின் மீதான தேட்டம் நமக்கு நம்முடைய மனதில் குறையாமல் இருக்க வேண்டும். எல்லா நேரத்திலேயும் பள்ளிவாசலில் வாங்க சொல்லப்படுகிற பொழுது யதார்த்தமாய் பள்ளியின் பக்கம் நம்முடைய மனம் திரும்ப வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ் இன்றைக்கு ஓதப்பட்ட சூரா அல் பகராவினுடைய சூரா அல் பக்ராவினுடைய வசனம் எட்டில் பேசுகிற பொழுது வமினன்னாசி மன் யகூலு ஆமன்னா பில்லாஹ் வபில் யௌமில் ஆஹிர் வமாஹும் பிமுஃமினீன் சொல்றான். ஒரு சில மக்கள் இருக்கிறார்கள், வமினன்னாசி மன் யகூல், ஒரு சில மக்கள் சொல்லுகிறார்கள், ஆமன்னா பில்லாஹி வபில் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வை கொண்டு நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம், மறுமையை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று ஒரு சிலர் சொல்லுகிறார்கள். உண்மையிலேயே அவர்கள் வமாஹும் பிமுஃமினீன், அவர்கள் முஃமின்கள் அல்ல என்று அல்லாஹ் சொல்லுகிறார். பொதுவாக சூரா அல் பக்ராவினுடைய துவக்கத்திலிருந்து கிட்டத்தட்ட அரை ஜுசு வரை, பதினைந்து வரை உள்ள அந்த குர்ஆன்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து சஃபா வரை முனாஃபிக்குகளை பற்றி அதிகமாக அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான். அந்த முதல் பத்து பத்து சஃபாவில முனாஃபிக்குகளை பற்றி அல்லாஹ் அதிகமாக சொல்லுகிறான். அமல்களின் மீது நமக்கு மோகம் குறையாமல் ஆர்வம் குறையாமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்யணும்னா, இந்த இதை அடிப்படையாக வைத்து பேசுகிற பொழுது சொல்றாங்க, உங்களுடைய அமலில் இஹ்லாஸ் இருக்க வேண்டும், மன ஓர்மை இருக்க வேண்டும், அல்லாஹ்விற்காக நான் இந்த அமலை செய்கிறேன் என்கிற நிய்யத்தோடு நாம் செய்யணும். யாரிடத்தில் இஹ்லாஸ் இல்லையோ அவர்களை பார்த்துதான் அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லுகிறான், வமாஹும் பிமுஃமினீன், அவர்கள் முஃமின்கள் அல்ல, அவர்கள் துன்யாவுக்காக அமல் செய்தவர்கள், அவர்கள் சீசனுக்காக அமல் செய்தவர்கள், அவர்கள் பிறர் தன்னை போற்ற வேண்டும் என்பதற்காக இந்த அமல் செய்தவர்கள்னு சொன்னாங்க. இந்த விஷயத்தை நம்முடைய மனதில் நாம் நிலைநிறுத்த வேண்டும். மக்களுக்காகவோ காலத்துக்காகவோ பிறருக்காகவோ துன்யாவுக்காகவோ ஏன் உங்களுடைய தேவைக்காக வேண்டி கூட நீங்கள் இபாதத்தில் ஈடுபட்டு விடக்கூடாது. இபாதத் என்று சொன்னால் அது முற்றிலும் அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும். அதே போல சூரா அல் பக்ராவினுடைய நூற்று முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், லனா அஅமாலுனா வலக்கும் அஅமாலுக்கும் வ நஹ்னு லஹு முக்லிசூன். இதை இந்த இடத்திலேயும் சரி, ஒரு அமல் இஹ்லாஸாக இருக்க வேண்டும் என்பதற்கு அவர்கள் இஹ்லாஸோடு அமல் செய்வார்கள் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலேயும் நமக்கு பேசுகிறார். அதே போல இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் பேசுகிற பொழுது அமல்கள் நிரந்தரமாக நம்மிடத்தில் இருப்பதற்கு என்ன வழி என்று கேட்கிற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இதே சூரா பக்ராவிலே அல்லாஹ் உதாரணம் காட்டுகிறான். வசனம் நூற்று அறுபத்தி மூன்றில் பேசுகிற பொழுது இப்ராஹிமுல் கபாஇத மினல் பைத்தி வ இஸ்மாயில் என்று துவங்கி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு கட்டளை அல்லாஹ்விடத்திலிருந்து வருகிறது. என்ன கட்டளை? நீங்கள் காபாவை கட்டுங்கள் என்கிற ஒரு கட்டளை. அவர்கள் அந்த அமலை செய்து விட்டார்கள். அமல் முடிந்ததற்கு பின்னால் அவர்கள் என்ன செய்தார்கள்? அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டார்கள். அதைத்தான் நாமும் செய்ய வேண்டும். ரமலான்ல முதல் நோன்பு, முதல் தராவி, பள்ளிக்கு நாம் வந்து விட்டோம், உட்கார்ந்தோம், தொழுதோம், எல்லாம் செஞ்சோம். என்ன செய்யணும்? இதே மாதிரி முப்பது நாளும் நாம் தொழுக வரணும், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் தொழுக வரணும்னா நிறைய துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த துஆ உங்களுக்கு அமல்களில் இஹ்லாஸையும் அமலில் ஸ்திரத்தன்மையையும் கொடுக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னைக்கு செஞ்ச துஆ இன்னைக்கு வரைக்கும் மக்கா நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது, மதீனா நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி சொன்னால் அவர்களுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டதுதான் இங்கே காரணம். எனவே நாம் இந்த முதல் நாளில் தராவீகில் எப்படி அமல்களின் மீது ஈடுபாட்டோடு ஒன்று சேர்ந்திருக்கிறோமோ இதே போல் ஏனைய முப்பது நாட்களும் சரி, இன்னும் வரக்கூடிய முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாட்களும் சரி, அடுத்த ரமதான் வரை இந்த அமல்களின் மீதான தேட்டம் குறையாமல் இருக்க வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய அடிப்படையான ஒரு சில விஷயங்களில் முதன்மையானது இஹ்லாஸ், அல்லாஹுக்காக இபாதத் செய்யணும். இரண்டாவது துஆ, அதை எல்லா சூழ்நிலையிலேயும் பற்று பிடித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவிடத்தில் யார் துஆவுக்காக வேண்டி கையேந்துகிறார்களோ நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் வெறும் கையாக திருப்புவதற்கு வெட்கப்படுகிறான். இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் யார் துஆ கேட்பதற்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார்களோ நிச்சயமாக அவருடைய துஆ ஏற்றுக்கொள்ளாமல் ஒருபோதும் வீணடிக்கப்படாது. துன்யாவில் பலன் கிடைக்கும், இல்லாவிட்டால் மறுமையில் பலன் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா முதல் நாள் தராவீஹில் நாம் தொழுத எல்லா தொழுகைகளையும் அதில் இருக்கக்கூடிய குறை நிறைகளை பொருந்திக் கொண்டு அல்லாஹ் நமக்கு நற்கூலியை நிரப்பமாக தந்தருள்வானாக. எங்கே இருக்கக்கூடிய ரமலானினுடைய பரிபூரணமான முப்பது நாட்களை இருபத்தி ஒன்பது நாட்களை பரிபூரணமாய் அடைந்து நோன்புகள் நோற்று இறைவனுக்கு பொருத்தமான வழியில் இந்த காலகட்டங்களை முழுமையாக கழிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நிரப்பமான உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு நோன்புகள் நோற்று நற்கர்மங்கள் செய்யக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லொரு புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.